அப்போ தான் ஒரு பெரியவரை சந்தித்தேன் நான் மேலே ஏறுறப்ப. அவர் என்ன சொன்னார், உங்களை போல் பல பேர் வந்து பார்த்துட்டாங்கப்பா, நீங்களும் அப்படி தானே போயிட்டு வர மாட்டீங்க அப்படின்னாங்க. ஐயா நான் இன்றைக்கி இருந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன்னு என்னுடைய மொதல் வார்த்தையே அது வந்துச்சு.
கைஸ், ஆக்சுவலாக வந்து நம்மளோட நம்ம என்ன விஷயத்துக்காக இங்கே வந்திருந்தோமோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சாச்சு. அந்த ஹாப்பினஸோட இங்கே நின்றுருக்கோம்.
மக்களே, இதுதாங்க அந்த மண்ணுக்கு அடியில் இருந்த சிவனோட கருவறை.
ஒரு வருஷமா நாங்கள் இது ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ பெரிய விஷயமா பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்கு சிவபெருமான் அருள் இருக்குது. இன்னும் மேன்மேலும் பண்ணணும், நிறைய கோவில் பண்ணணும்.
அதுக்காக தான் இருக்கணும்க்கா.
ரீசன்ட் டைம்ஸ்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆயலவாடி அப்படிங்கிற ஊர்ல பல நூறு வருடங்களா மண்ணுல புதஞ்சிருந்த சிவன் கோயில் ஒன்று வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த பதிவு சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குதுங்க. அந்த கோயிலை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கோயில் வெளிவர்றதுக்கு முழுக்க முழுக்க காரணமா இருந்த அன்புதானே எல்லாம் சேது அவருக்கும் அவருக்கு துணையா நின்ற மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்ங்க. நான் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்தவாசியில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டேன். நான் போனதுக்கு அப்புறம் அங்கே என்னென்னலாம் நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிற பத்தின முழு பதிவு தான் இந்த வீடியோ. வாங்க பார்ப்போம்.
தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகி. இந்த ஊர்ல பல நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் கோயில் வந்து மண்ணுக்குள்ள இருந்தது. அந்த மண்ணுக்குள்ள இருந்த சிவன் கோயிலை இப்ப மறுபடியும் வெளியெடுக்கிற ஒரு ப்ராசஸ் வந்து இந்த ஊர்ல இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து வேலையெல்லாம் நடந்துருச்சுங்க. என்ன ஆச்சுன்னா, அந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் மேலதான் வழி போயிட்டே இருந்தது. ஸோ அந்த கோயிலில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அதுக்கு பக்கத்துல இப்ப வழி போற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மெத்தடு தான் இப்போ இன்னுமே போயிட்டு இருக்கு. இது மூணாவது நாள், இன்னும் முடிய போறதில்லை. இன்னும் நிறைய நிறைய மெத்தட்ஸ் வந்து பண்ண போறாங்க. ஸோ ஆனால் இதுதான் லாஸ்ட் ப்ராசஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஓகே சார், ஓகே மக்களே, இந்த இப்போ ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குல்ல, ஸோ அந்த அதோட முழு பதிவை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். உள்ள கோயில் வந்து எப்படி இருந்தது ஆல்ரெடி, அப்புறம் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். பாருங்க மக்களே, இதுதாங்க அந்த மண்ணுக்கு அடியில் இருந்த சிவனோட கருவறை. உள்ள என்ட்ரன்ஸில் வந்தீங்கன்னாவே இங்கே நந்தி பகவானை வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தலைமுறையாக வந்து இது வந்து மண்ணுக்குள்ளே தான் இருந்ததுன்னு சொல்லி ஊர் மக்கள் கிட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க. ஸோ நாலஞ்சு தலைமுறைக்கு அப்புறம் இப்போ வந்து எடுக்கிறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நந்தியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இந்த நந்திக்கு காது இல்லை போலையே.
இருக்கா? இல்லையே. அப்படி ஆ அந்த மாதிரி ஆ இருக்கு இருக்கு. பட் ஆனால் காது இருக்கிற மாதிரியே தெரியலையே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன் நீங்களே. டக்குன்னு பார்த்தா காது இல்லாத மாதிரி இருக்குது, ஆனால் அதை வந்து சேர்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் ஸோ எம்பெருமான் ஈசன் குமிஞ்சு போகிற மாதிரி தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, குமிஞ்சு உள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது கருவறைக்குள்ளே. இங்கே பாருங்க, இவர் தாங்க. ஸோ இவர் தான் நாலஞ்சு தலைமுறையாக வந்து வெளியே வராமல் இருந்தவர். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வந்து அவர் வெளியே வந்துட்டாப்புலங்க. ஸோ இவரை வெளியெடுக்க தான் அத்தனை போராட்டங்கள், பல பிரச்சனைகளை தாண்டி வந்துமே எடுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை கூட போகும் அப்படின்னு நினைக்க நினைக்கிற டைமில் வந்து கரெக்டாக வந்து வெளியெடுத்தாங்க. ஸோ இதை வந்து மூணு நாள் இந்த ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. அதுக்கு காரணம் வந்து இந்த வீடியோவை அன்புதானே எல்லாம் செய்து அவரோட பேஜில் போட்டிருந்த அவரோட வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ண ஒரே காரணம் தான். அப்புறம் அவரோட முயற்சி மட்டும்தான். இல்லைனா இந்த இடத்த வந்து மீட்டெடுத்திருக்க முடியாது. ஸோ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க இங்கே. ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு வந்தேன் நான். அண்ணன் வந்து செஞ்சிட்ருக்காப்புல அப்படிங்கிறத உடனே தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு என்னால் வர முடியலைங்க. ஸோ என்னாச்சு, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் தான் வர்ற மாதிரி இருந்தது. வரும்போது இன்னுமே தூங்கலை, இன்னும் சாப்பிடல. ஒரு நானூறு கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். அடிச்சு பிடிச்சி எப்படியோ இப்போ கூட வந்து லாஸ்ட் டைமிங்கில் ஒரு அஞ்சு மணிக்கு இப்போ உங்கள் கூட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கூட வந்து சூரியன் வந்து மறைய போகிற டைமு. அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணி ஈசனை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து இருக்குன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, உள்ளெல்லாம் அப்படியே அந்த கருங்கல்லாம் பாருங்களேன், இன்னுமே அப்படியே இருக்குங்க. ஸோ அந்த மண்ணெல்லாம் மூடி இருந்ததில்ல, ஸோ அந்த அமைப்பெல்லாம் அங்கே பாருங்கள், மண்ணெல்லாம் அந்த கல்லுக்குள்ளே உள்ளே வந்து அப்படியே இந்த இடத்துலலாம் உள்ளே வந்து நிற்கிது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, சிவன் அவர் சுயம்பு வடிவில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, அந்த கல் வடிவமே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, ஒரு கருங்கல்ல செஞ்ச மாதிரி இருக்குது. ஆவுடையெல்லாம் வச்சுக்கிட்டு ஸோ பயங்கரமாக காட்சி அளிக்கிறாப்புலங்க. ஏன்னா இவர் வந்து இப்படி காட்சி அளிக்கும்போது திடீர்னு புதுசாக வந்து நின்றா சத்தியமாக புள்ள அரிச்சிரும். அந்த மாதிரி ஒரு இடம் இது. இப்போ வந்து நான் நிற்கிறங்காட்டிக்கு சொல்கிறேன், இது வந்து சும்மாக்கெல்லாம் சொல்ல, இது வந்து நீங்கள் நின்றீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாதுங்க. ஸோ இதுதாங்க கருவறை, அவரோட கருவறையோட அமைப்பு, மொத்த அமைப்பு எல்லாமே இதுதான். ஸோ நான் வெளியே போய் இந்த கோயிலோட சுற்று வட்டம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் இது மேலே அமைஞ்சிருந்த பாதை வந்து இப்போ எப்படி அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க.
அந்த ஒரு சட்டம் ஒன்றா நிற்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்க டிசைன், இந்த தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? இந்த டிசைன் பார்த்தியா? அந்த காலத்துல மன்னர்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்கல்ல,
அண்ணா, யாரோட ஆட்சிக்கெல்லாம் இதெல்லாம் கட்டப்பட்டுச்சு?
சோழர்.
இது சோழ காலத்துல கட்டுறதா
சோழர்கள். கன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
கன்ஃபார்ம் பண்ண மாதிரி எனக்கு தெரியும். இந்த இடம் கல்வெட்டு இருக்கலாம், இல்ல இல்ல பட் இது இருந்திருக்கலாம்.
அது கல்வெட்டா? ஆ.
ஏன்னா இந்த இடம் கல்லு கிடையாது ஏங்க.
அண்ணா அண்ணா இது என்னதுண்ணா? இது மீனா?
இது வந்து இது யானைங்க, மீன் இல்லைங்க. இப்படி வாங்க, இது மான். மான் தெரியுதுங்களா?
மான்னாக்கா யாருண்ணா வரும்?
இருங்க ஒரே நிமிஷம். இந்த மான் வந்து நிலா, இது வந்து முழு நிலாங்க. இந்த முழு நிலா வந்து பாம்பு முழுங்க வருது, தெரியுதுங்களா?
ம். ஆமா.
ஆமாங்க.
அப்போ முழு நிலா வந்து பாம்பு முழுங்க வரும்போது அப்போ என்ன பண்ண, இப்போ எப்படி சொல்றது, சிவராத்திரி இந்த மாதிரி பௌர்ணமியா வருது இல்ல,
அது
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி தான் இது பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. ஏன்னா ஏதோ ஒரு அமைப்புல தான் வச்சிருக்காங்க பாருங்க.
கண்டிப்பாக அமைப்பு இதில் இருக்குது. இந்த பாம்பு வடிவத்தில் அமைப்பு இருக்குது.
பாம்பு வந்து அந்த மான் வந்து துள்ளி குதிக்கிற மாதிரி வட்ட வடிவுல இருக்கு.
ஆ, துள்ளி குதிக்கிற வட்ட வடிவில் இருக்குது.
ஸோ அதை வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்புல வந்து இது இருக்குதுங்க.
ஆமாம். இதில் முக்காவாசி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் முக்காவாசி இந்த ஊர் பேர் ஆயிலவாடி.
ம். ஓகேண்ணே.
இதுக்கு பேர் வந்து மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலவாடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எப்படி வந்ததுன்னா, நீங்கள் யூடியூப் உங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள். ஆலவாடி எப்படி வந்ததுன்னா, மதுரை பக்கக்கூடிய சிவன் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்குல்ல, சிவபெருமான வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் கூட ஒரு நாடகத்தெலாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
பெரிய பாம்பு வந்து சிவபெருமான் கழுத்தில் எப்படி வருதுன்னா, இப்போ ஆலவாடின் போது நீர் சூழ்ந்த இடம். ஆயிலவாடி அப்படின்னும் போது ஆலயம். ஃபர்ஸ்ட் ஆலயம்னா நிறைய கோயில் இருக்கும் அந்த இடத்துல.
ஓகே.
இதே மதுரை மதுரை கோயில் இருக்குது பாருங்க, அங்கே கூட பார்த்தீங்கன்னா ஆலயம் சுற்றி இருக்கும்.
ம், ம்.
அந்த கோயிலில் ஊரை சுற்றி ஆலயம் தான் இருக்கும் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கோயில், சிவன் கோயில், மாரியம்மன் கோயில், பெருமாள் கோயில் தெரு, பிள்ளையார் கோயில் தெரு, காத்திரன் கோயில், எல்லா கோயிலும் இந்த ஊரில் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம். இன்னும் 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 இன்னொன்று விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏரிக்கரை வந்து நம்ம ஏரிக்கரை தான் பார்க்குறோம். ஆனால் இது வந்து ஒரு நாகம் நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வடக்கால பார்த்தீங்கன்னா எறும்பூர் ஏரிக்கரை இந்த மூலியம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆலப்பந்தா ஏரிக்கரை இந்த மூலியம், இது வந்து ஆயிலவாடி ஏரிக்கரை.
ஓகே. ஓ! Okay, okay.
But புரியுதா? அப்போ ஒரு நீர் சூழ்ந்த இடம் ஆயிலவாடி என்பது ஆலயம் ஃபர்ஸ்ட் விஷயம்.
மூணு ஊரும். கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
ரெண்டாவது இந்த வாழப்பாடின்றது நீர் சூழ்ந்த இடம் தான் சொல்லலாம். அப்போது இந்த நாகத்தை வந்து இவர் என்ன பண்ணாரு, இந்த பாம்பை சுற்றி வீசும்போது, அது வந்து சுற்றி வீசும்போது அவர் தோல் அந்த கழுத்தில் வந்து அந்த நாகமாக வந்து அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இது வந்து ஒரு புராண கதையே இருக்குது. நான் பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்கிறேன்.
Okay, okay.
ஏற்கனவே நீர் சூழ்ந்த இடம் தான். அப்போ இது வந்து எந்த காலத்தில் கட்டது பட் எனக்கு தெரியல.
அதானே. இப்போ கண்டிப்பாண்ணே. ஏன்னா நானூறு வருஷம் அப்படிங்கும்போது நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஊர் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
ஆமாங்க.
இங்கே பாருங்க மக்கள், இங்கே உள்ளே வந்து எனக்கு எப்படி ஊற்றிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்க. உள்ளே வந்து ஏன்னா மண்ணுக்குள்ளே இருக்கும்போது இந்த இடத்துல எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமே வந்து எனக்கு இங்கே ஊற்றிட்டு இருக்கீங்க பாருங்க. என்னால் நிற்க முடியல இந்த இடத்துல.
இதில் முக்கால்வாசி இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நாகம் இருக்கா, நாகம் இங்கே இருக்கா, இங்கே வந்து மான் துள்ளி குதிக்காம இருக்கா.
ம்.
இப்போ இதே மொழியில வாங்க, இந்த இடத்துல வந்து இங்கே ஒரு கல் இருக்குது. இந்த கல் தான் நாங்கள் இப்போ கீழே வச்சிருக்கோம். ஏன்னா தண்ணியில் இருக்காருல்ல, இங்கே நந்தி தண்ணி இருக்கா சொல்லிட்டு இந்த கல் வந்து இங்கே இருந்ததுங்க.
ஓ!
சிவன் எப்பயுமே சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு சாமி இருப்பார்.
அங்கிருந்து எடுத்து.
இந்த சிவன் இந்த கோவிலுக்கு வந்தாலே நம்ம கோவிலுக்கு எதுவும் எடுத்துகிட்டு போகடா சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு சாமி இருப்பாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அது பேர் பட் என்னன்னு தெரியல. அது இந்த
ஓகே.
அவர் பேர் வந்து
இடத்துல ஆ சரி, இங்கே இந்த இடத்துல இருந்தாருங்க கல் வச்சு.
இல்லை. ஆ
இப்போ நாங்கள் கீழே இருக்க சொல்லிட்டு கல் அங்கே எடுத்து வச்சிட்டோம்.
ம்
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கே முருகர் இருக்கார் பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்களா தெரியல.
ஓ இந்த ஓ தூணில் இருக்காப்புல.
தூணில் இருக்கு பாருங்க முருகர்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. ஸோ இந்த இடத்து
இது வந்து அம்மனோட அமைப்பு. இது ஃபுல்லாக தெரியுதுங்களா? இது அம்மனோட அமைப்பு. ஆனால் நீங்கள் இந்த முருகரை பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆனால் இங்கே சிவன் அவரோட சிலையும் நந்தி சிலையும் மட்டும்தான் இருக்கா?
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து விநாயகர் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ ஓகே.
பட் எனக்கு தெரிஞ்சு பட் எனக்கு தெரிஞ்சு இதே சிவன் கோயில், இதே சிவன் இருக்கு பாருங்க. இது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு லாங்காக டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டருக்கு ரைட் ஹேண்ட் சைடில் விநாயகர் கோயில் இருக்கும்.
கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஓகே.
நீங்கள் வர வழியில பார்த்துருப்பீங்க. ரைட் ஹேண்ட் சைடில் விநாயகரும், இதே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் முருகர்.
ம் ம் ஓகே ஓகே.
இதே இந்த பக்கம் வாசப்படி எப்படி இருக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்து இதே மாதிரி அந்த பக்கம் மூலையில் முருகரும் இருக்கு.
ம் ம் அதே மாதிரி வந்து அந்த இடத்துல ஓ இருக்கா?
நான் உங்களுக்கு கோயிலே காமிக்கிறேன். இது இருக்கார்ல முருகர்,
ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே, அந்த தூணில் வந்து அந்த முருகரோட சிலை ஒன்று இங்கே பதிச்சிருக்காங்க. அதே பக்கத்தில் வந்து விநாயகர் சிலை இருந்ததுக்குமான ஒரு அடையாளம் வந்து இருக்குது.
விநாயகர்
பட் ஆனால் தெளிவாக தெரிலங்க. ஆனால் கருவறையில் வந்து வேற எந்த ஒரு இது இல்லை, ஏன்னா குமிஞ்சு வர மாதிரி தான் இருக்குது இங்கே ஃபுல்லாகவே.
ஆமாம், ஃபுல்லாக குனிஞ்சு வர மாதிரி தான் இருக்கு.
ஸோ இங்கே பாருங்க, வட்ட வடிவிலான அந்த அமைப்பெல்லாம் இங்கே இருக்குது. இந்த இடத்துலையும் வந்து டிசைன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. வேற என்னென்ன இருக்கு இங்கே? என்னன்னா இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோம்னா மூச்சு விட முடியாதாட்டே.
ஆமாம்மா, அது
ஒரே கல்லில் செதுக்குன மாதிரி ஒரு கோயில் அமைப்பு தாங்க இது சுற்றியுமே இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இந்த கோயிலோட வெளி அமைப்பு வந்து உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஜேசிபி அந்த மற்ற டிராக்டர்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ வெளியே காமிக்கிறேன்.
அந்த வேலை செஞ்ச இடத்தையும் நான் காட்டுறேன். அந்த கோயிலோட அமைப்பும் உங்களுக்கு நான் சுற்றி காட்டிடுறேன், வாங்க. ஸோ இங்கே பாருங்க, அந்த இட்டாச்சி வந்து அந்த இப்போ அந்த ரோடு மேலே போயிட்டு இருக்கிறது இல்லைங்க. ஸோ அந்த இடம் வந்து எங்கே இருந்ததுன்னா, இப்போ இந்த இடம் இந்த இடத்துல ஜாயின் பண்ணி இந்த கோயில் மேலே போயிட்டு அந்த பக்கம் ஜாயின் பண்ணி இருந்ததுங்க. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு ட்ரோன் ஷாட் இருந்தால் ட்ரோன் ஷாட்டில் காட்டுறேன், இல்லைன்னா ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதில் காட்டுறேன். அப்படி இருந்த ஒரு அமைப்பு தான் இப்போ இதில் இருக்கிற இந்த கேப்பெல்லாம் பாருங்கள். இந்த கேப்பில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டு இப்போ மேலே அதுக்குன்னு தனியாக ஒரு வழி வந்து மேலே அமைச்சிட்டாங்க. அமைச்சதுக்கப்புறம் இந்த தோ கோயிலை வந்து இப்போ வெளியே எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு, பாருங்க எப்படின்ட்டு. இங்கே பாருங்க, உள்ளே இருக்கிற அந்த கற்கள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த மண்ணெல்லாம் எடுத்து அவங்க வெளியே எடுத்து அதை வச்சுருக்காங்க. ஸோ அந்த அமைப்பை தான் உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, அந்த செங்கற்கள் கூட வெளியே அமை இங்கே பாருங்க, அந்த ஹோல்ஸ் கூட இங்கே இருக்குது பாருங்க. ஸோ இதுதாங்க இந்த கோயிலோட கோபுரம். இந்த கோயில் வந்து கீழே இன்னும் கீழே இருக்குது. அதை வந்து சுற்றி இருக்கிற இப்போ மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்குங்க.
ஸோ இங்கே இருக்கிற கோயிலோட சுற்றி அமைப்பு வந்து உங்களுக்கு நான் காட்டிட்டேன். இங்கே இருக்கிற ஒவ்வொரு அம்மனோட சிலையெல்லாம் இங்கே பாருங்கள். ஸோ அந்த அமைப்பெல்லாம் இங்கே இருக்குது. அது இன்னும் இந்த இடத்துல தோணுனாங்கன்னா வைங்களேன், ஸோ இந்த கோயிலோட சுற்று அமைப்பு வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியுமே. ஆனால் இப்போ வந்து பாதி தாங்க தெரியுது. அண்ணா அரை அடி உள்ளதானே இருக்குது. அதான் இன்னும் நோன்னா வந்து தெரியும்னு தான் சொல்லியிருக்கேன். ஆ இன்னும் என்னென்ன இருக்குது இந்த கோயிலோட மற்ற சிலைகள்லாம் இங்கே இருக்கா அக்கா?
இல்ல இல்ல நாங்க ஒரு வருஷமா வந்துட்டு நாங்க இத கோவில் வந்து எப்படி இது பண்ணோம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே
பண்ண முடியல. இவங்க ஒருத்தவங்க வந்து பண்றாங்களே, இப்போ அவங்களுக்கு என்ன ஆப்போசிட்டா வந்து அவங்களுக்கு என்ன எதிர்ப்பு வரும், என்னென்ன எங்களை கேட்ட கேள்வி வந்து அவங்களுக்கு என்ன கேட்டா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க, அதுக்காக தான் நான் எதிர்வேன்.
சார்
அந்த எதிர்ப்பு தெரிவிக்கல.
கண்டிப்பாக. இல்லை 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 அது உங்களுக்கு அக்கறைங்கிறங்காட்டிக்கு தானே நீங்கள் வந்து கேட்டீங்க.
நான் இது ஒரு வருஷமா ஒரு வருஷமா நாங்க இது ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனா இப்போ பெரிய விஷயமா பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்கு இருக்கிற சிவபெருமான் அருள் இருக்கு. இன்னும் மேன்மேலும் பண்ணணும், நிறைய கோவில் பண்ணணும்.
ம்
இதுமாரி நம்ம பு- நம்ம அந்த- நம்மளோட சந்ததிங்க என்னென்ன நம்ம விட்டு செஞ்சா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியணும், நமக்கு தெரியணும் அவங்க என்னென்ன இது பண்ணாங்க. இது மாதிரி இவ்வளோ பெரிய பழம்பெரிய கோவில் இது. ரெண்டாயிரம் வருஷன்றாங்க, ஆயிரம் வருஷன்றாங்க, அது உண்மையான தெரியாது.
கண்டிப்பாக
ஆஹ் பல்லவர் காலன்றாங்க, சோழர் காலன்றாங்க, ஆனா அதுவும் தெரியாது. ஆனா சிவபெருமான் சக்தி வாய்ந்ததா இருக்காரு.
கண்டிப்பாக.
நீங்க என்ன பிரார்த்தனை வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. நீங்க இங்க வந்து பிர- ஒரு தா ஒண்ணும் இல்லை, பத்து நிமிஷம் உட்காந்தீங்கனாலே உங்களுக்கு இருக்க ஃபே ஃபேமிலி பிரச்சனை, மன நிம்மதி எதுவாக இருந்தாலும் அது ஒரு சாந்தம் கொடுப்பாரு அவர்.
அதான் அதான் இப்போ ஒரு அந்த நானூறு வருஷம் கழித்து எடுத்ததுக்கப்புறம் ஊர் மக்களோட அந்த ரியாக்ஷன் வந்து எப்படிக்கா இருக்குது?
எல்லாம் முடியாதுன்னு இப்போ எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க.
கண்டிப்பாங்க
இப்போ எப்படி கோவில் பிரதிஷ்டை பண்ணி இது பண்றதுன்னு தான் இருக்காங்க. யாரு யாருமே வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல.
கண்டிப்பாங்க. சரி
ஏன்னா பண்ண முடியாத ஃபினான்சியல் ப்ராப்ளமா இருந்தது தவிர வேற எதுவுமே இல்லை.
ஸோ ஓகே ஓகே ஓகே.
ஊர் மக்கள் எல்லாம் இப்போ ஊர் மக்கள் சப்போர்ட் பண்ணி தான், ஊர் மக்கள் சப்போர்ட் இல்லாம பண்ண முடியாது. ஊர் மக்கள் சப்போர்ட் இருந்து பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆனா பூஜைக்கு வரமாட்டாங்க, அதான் ஒண்ணு. பூஜைக்கு பிரதோஷ பூஜைக்கு வரமாட்டாங்க.
இல்லைங்க க இல்லை இல்லை முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்ன செய்ய முடியுமோ.
ரெண்டு மூணு பேர் தான் வருவாங்க. இப்போ இருந்தாலும் நீங்க வாங்க, நான் இந்த வெள்ளிக்கிழமை நாளைக்கு பிரதோஷ பூஜை இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ம்
யாரு பக்கத்துல செய்யாறு எங்க இருந்துங்க எனக்கு தெ- தெரியாது. நான் மயிலாப்பூர் சென்னையில பக்கத்துல யாரு இருந்தாலும் வாங்க, இந்த சிவபெருமான வழிபாடுங்க.
சரி.
உங்க வேண்டுதல் இந்த வேண்டு இந்த வேண்டுதலை வைங்க.
இல்லை கண்டிப்பாக வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கவங்க கூட வந்து இந்த கண்டிப்பாக.
அவர் ச நிஜமா நீங்க அவர் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட திருவுருவத்தை அவர் அவரோட முகத்தை நீங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இருக்கிற மன நிம்மதி எல்லாமே இதுவாயிடும்.
அதான் அதான் கண்டிப்பாங்க.
இங்க லைட்டு கூட இல்லை, தண்ணி வசதி இல்லை.
ம்
ஆனாலும் நாங்க எடுத்துட்டு வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ப தண்ணி எடுத்துட்டு வந்து எல்லாமே இப்போ பூஜை பண்ணிட்டு.
போயிருக்கீங்கல்ல. சரி ஓகேங்க்கா. அவ்வளோதாங்க. இந்த ஊர் மக்கள் வந்து இங்கே இருக்கிற இந்த அக்கா வந்து இங்கே ரொம்ப நாளாக வந்து பூசை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்களாம். இந்த கோயிலை வந்து வெளியெடுக்க எவ்வளவோ முயற்சி செஞ்சு அதை முடியாமல் இருந்துச்சாம். ஸோ அதனால் ஸ்டார்டிங்கில் வந்து கேட்கும்போது வந்து எதிர்ப்பு அப்படிலாம் இல்லை. எல்லா ஊர்லேயும் வந்து போய் இப்போ கேட்டோம்னா அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. அந்த மாதிரி இந்த ஊருக்கு வந்து கேட்டப்போ கூட அவங்களோட யார் எதுக்கு பண்ணுறீங்க ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களே பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அவங்களும் கூட வந்து இப்போ ஃபுல் சப்போர்ட் வந்து அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த இதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மேலே பாருங்கள், ஜேசிபி ஒர்க் ஆகிட்டுருக்கு. இன்னுமே வந்து ஒர்க்கு வந்து க முடியல. ஸோ அவங்க நேரம் காலம் எல்லாம் பார்க்காம அப்படியே வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த கோயில் வந்து இன்னும் அப்படியே இருக்கிற மண்ணெல்லாம் தோண்டி இதை ஃபுல்லாக பார்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் புத்துணர்ச்சியாக ஆச்சரியமாக இருக்குன்னு நினைக்கிறேங்க எனக்கு.
அதுதான் நினைக்கிறேன். பாத்து
உருவம் உருவம் இருக்கா பாருங்க.
அண்ணா தூக்கி அப்படியே வரம். இல்ல
அண்ணா ஓரமா வச்சிருங்க, ஓரமா வச்சிருங்க,
இல்ல நீ தூக்கிட்டு போக முடியாது சொல்றதுக்கா. அது அப்படியே இரு, நான் நீ அது மேலே வச்சுட்டு போறேன்.
வண்டி காசு கொடுத்து வண்டி வச்சு.
அண்ணா எடுத்து அப்படியே ஓரம் போட்டு.
ஓரம் வச்சிருங்க அதை. அண்ணா அதே அதை செக் பண்ணுங்கண்ணா.
ஆ அதுதான் செக்
கடுப்பர்
செக் பண்றதுக்கு இல்லை, தூக்கணும் நம்ம தூக்கணும்.
நீங்க பேச இல்லைனாக்கா அதை எடுத்துக்கலாம்.
சூரிய வெளிச்சம் இல்ல, சூரிய வெளிச்சம் இருக்கா இல்ல
அதுக்காக தான் இருக்கணும்க்கா.
இல்ல ஒருவேளை பூஜை பண்ணா அந்த பிரதிஷ்டை அந்த
சூரிய வெளிச்சம் அப்புறம் சைடில் எப்படி போகும் சூரிய?
இல்லை ஆவுடை வந்து வெளியே அந்த பக்கம் தான் இருக்குது.
அங்க இருக்கு, அப்புறம் இவ்வளவு தூரம் வராது.
அப்போ கருவறை வந்து இதுதான். ஸோ இது வந்து வெளி ரூமுக்கு போகிற வெளிச்சமாக கூட இருக்கலாம். ஸோ இங்கே ஒரு இடம் இருக்குது பாருங்கள், தோண்ட தோண்ட அது வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ சூரிய ஒளி போகிற கூட ஒரு அமைப்பாக இருந்திருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதான்.
கண்டிப்பாக அதை தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேங்க.
உள்ள போய் பார்க்கலாமா? அந்த இடம்
தர தர
இருங்க, உள்ளே போகுதான்னு பாருங்கள். கேப் தெரியுதுங்கக்கா?
ஆமா, மண்ணு இருக்கு.
போகுதா?
கம்மிங்க.
இல்ல தடுக்குது
இடிச்சு நிக்காட்டுற மாதிரி
அதெல்லாம் போகாது.
தடுக்குது இல்ல.
பாருங்க பாருங்க பாருங்க.
அது வந்து இது என்ன இருக்கு நம்ம சொல்லி எனக்கு தெரிஞ்சு பார்த்தா, ஆனால் ரெண்டு கல்லு கே கேப் இருக்கு. ஒன்று உடஞ்ச மாதிரின்னு தெரியல கல் பார்த்தா.
இப்ப அந்த சைடு சின்னதா வச்சிருக்காங்களே ஹோல்ஸ், அதே மாதிரி இந்த சைடு வச்சிருக்காங்க.
நந்தி தெரியுதுங்களா? அதை வரைஞ்சிருக்காங்க பாரு.
குத்தா இருக்கு பார்த்தாக்கா.
இதோ பாருங்க,
அதான் பார்க்குறேன். வேற இல்லை அந்த இடத்துலையும் அந்த இல்லைண்ணா அது நந்தி இல்லைண்ணா, ஜாயிண்ட் போட்டிருக்காங்க.
இந்த நந்தி இதை தெரியுதுங்களா? ஆ ஆ அந்த டிசைன்
ஸோ அந்த இடத்துல அதான் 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 ஒரு
அது ஓட்டனா அது
அதான் சூரிய வெளிச்சத்துக்கு தான்.
ஓட்டி இருக்கு.
சூரிய வெளிச்சம் எங்க இங்க அடிக்குது?
இங்கே இல்லை, சூரிய வெளிச்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் தான் வரும்
நாலு சைடு வெளிச்சம் வர்றதுலாம் இருக்காதா?
அதெல்லாம் வராதுக்கா.
சூரிய வெளிச்சம். ஆ
ஆ
அக்கா அது முன்னாடி வச்சிருக்காங்க பாருண்ணா ஜன்னல், அதை மட்டும் தானே.
அது மட்டும்தான்.
ஃப்ரண்ட்டில் ஒரு ஜன்னல் இருக்குல்ல, அவ்வளோதானே?
அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஓட்டை
ஓ ஓகே ஓகேண்ணே.
அடைக்கிறதா?
ஸோ மக்களே, இதுதாங்க இந்த கோயிலோட மேல் ஒரு அமைப்பு. இங்கே பாருங்க, நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ரோ இந்த இடத்துல தான் அந்த ரோடு போயிட்டு இருந்தது. ஸோ ஆக்சுவலி ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல தான் அந்த ரோடு போயிட்டு இருந்தது. அதில் வந்து மண்ணில் மண்ணெல்லாம் இருக்கும்ல, அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டாங்க. சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து மண்ணெல்லாம் கொட்டி இப்போ மேலே இது மாதிரி பண்ணி இப்போ அதில் போகிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து அதில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து மேலே இருக்குது. இப்போ கூட பாருங்கள், இங்கே இருக்கிற மக்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. டைம் அதெல்லாம் பார்க்காம நல்லா சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது.
ஏன்னா நான் ஆரம்பத்தில் நமக்கு நிறைய பேர் டேக் பண்ணியிருந்தாங்க இந்த கோவிலை. நமக்கு டேக் பண்ணதுனால எப்பவும் போல் நம்ம மீட்பு பணியில் இறங்கலாம்னு தான் வந்திருந்தோம். நான் வணங்கிட்டு கோவில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு திரும்ப ஒரு நாள் வருவோம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்படி சாதாரணமாக வந்து வணங்கிட்டு என்னால் போக முடியல. திடீர்னு வந்து தோணுச்சு, என்னடா அப்படி சாதாரணமாக வந்துட்டு போறியாடா, நீ இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அப்போ தான் ஒரு பெரியவரை சந்திச்சேன். நான் மேலே ஏறுறப்ப அவர் என்ன சொன்னார், உங்களை போல் பல பேர் வந்து பார்த்துட்டாங்கப்பா, நீங்களும் அப்படி தானே போயிட்டு வர மாட்டீங்க அப்படின்னாங்க. ஐயா நான் இன்னைக்கு இருந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன்னு என்னுடைய மொதல் வார்த்தையே அது வந்துச்சு. ஒரு உடை கூட மாற்றிக்க நான் எடுத்துகிட்டு வரல. பார்த்தீங்கன்னா இங்கேயே இருந்து மூணு நாளாக பக்கத்தில் ஸ்டே பண்ணி இன்றைக்கி இருந்து இன்றைக்கி மூணாவது நாள் கிட்டத்தட்ட நம்ம என்ன நினச்சோமோ ஆயிரம் தடைகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, உண்மையிலே இந்த இடத்துல ஆயிரம் தடைகள் வந்து அவங்களே சமாதானமாகி போயிட்டாங்க. ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு பெருமளவில் இருந்தது. ஊர் தலைவரோட ஒத்துழைப்பு அதுக்கு மேலே இருந்தது, சொல்லவே முடியாத அளவுக்கு. ஏன்னா அவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா நமக்கு பண்ண முடியாது. பின்னாடி பாருங்க, இன்னமும் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அவங்கவுங்க அவங்க வீட்டு பணி மாதிரி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இந்த கோவில் வந்து ஒரு எழுபது எண்பது வருஷமா ஒற்றுமை இல்லாம தான் இந்த கோவில் வந்து திறக்கப்படாம ஒரு வழி இல்லாம இருந்தது. அது இல்லாம எவ்வளோ பேர் இந்த கோவிலுக்கு வந்து முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதாவது அரசாங்க அதிகாரிகள் தான் நிறையா நடந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்கலைன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் போலியா கேட்கலையெல்லாம் இல்லை, எனக்கு என்னமோ தோணுச்சு, என் தலையில மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் எடுத்து போட பார்த்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கோவிலாக வெளியில வந்துருச்சு. மண்ணுக்குள்ளே புதஞ்சிருந்ததுன்னே சொல்லலாம். அந்த கோவில் ஒரு ஏரிக்கரையில், இதுவும் ஏரிக்கரையோட சேர்த்து ஏரிக்கரையாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னைக்கு இந்த கோவிலை மீட்டு எடுத்தாச்சு, முழுமையான வார்த்தை மீட்டு எடுத்தாச்சு. கூடிய விரைவில் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம கும்பாபிஷேகத்தை பண்ணுவோம். கிட்டத்தட்ட நண்பர்கள் மூலியமாக தான் பண்ணோம். முதல் நாள் நம்ம வந்தோம், இரண்டாம் நாளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் நம்மளோட காணொலி பார்த்துட்டு வந்துட்டாங்க. இவங்களை போல் எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் முக்கியமாக சேர்ந்து எல்லாருமே ஊர் மக்களோட சேர்த்து இப்போ வரைக்கும் பணிகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு இரவு எட்டு மணி வரைக்கும் வந்தீங்கன்னா இந்த பணிகள் நடந்து முடிஞ்சிடும். அதற்கப்புறம் வாரம் ஒரு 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 வேலைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பிரித்து யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த கோயிலுக்கு நீங்கள் நேரடியாக வரலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆயல்வாடி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. ஆயிரம் வருடம் பழமையான இந்த கோவிலானது ஒரு அழிகிற நிலைக்கு போயிட்டு திரும்ப மீண்டு வந்து இன்னைக்கு கம்பீரமாக நிற்கிது. அதுக்கு காரணம் நீங்களும் தான். நன்றி.
ஸோ மக்களே வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், இவ்வளோ நேரம் வந்து வேலை செஞ்சிருந்த அந்த ஃபுட்டேஜும் இன்னுமே வேலை செஞ்சிட்ருக்கிற அந்த ஃபுட்டேஜும் நான் உங்களுக்கு போடுறேன். இவ்வளோ ஒத்துமையாக இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சு காட்டலாம் அப்படிங்கிறத வந்து நான் இந்த ஊர் மக்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாம் வந்து ஒன்றா இருந்தால் வந்து எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து காமிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்களே பார்த்துருக்கலாம், இது வந்து நிறைய தடைகள் வந்தது. அதுக்கப்புறம் எவ்வளோ தடைகள் வந்துமே இப்போ வந்து மறுபடியும் வெளியே எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். ஸோ அந்த விஷயத்துக்காக தான் நான் ஓடோடி வந்தேன். இவ்வளோ தூரம் வந்து நான் அந்த கோயிலை மண்ணுக்குள்ளே இருந்தப்போ எப்படி இருந்தது நம்ம பார்க்க முடியல. ஆனால் மண்ணுக்குள்ளே இருந்து வெளியே எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதையும் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ நான் அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டிட்டேன். ஸோ அந்த சாட்டிஸ்ஃபைடு வந்து எனக்கு இருக்குது. இந்த பதிவை இன்னும் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து மற்றவங்களுக்கு தெரிய வைங்க. அப்போ தான் வந்து இது மாதிரி கோயில்கள் இருந்தாலும் அந்த ஊர் மக்களே ஒன்று சேர்ந்து அந்த கோயிலை வந்து மீட்டெடுத்துருவாங்க. இது நம்ம தான் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாமே எல்லாருமே பண்ணுவாங்க. ஒன்றா வந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிப்போம். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பை.